Hi, hello and welcome. Tamil talebox சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் கேட்க இருப்பது ஆசிரியர் கல்கி அவர்களின் idindha kottai என்ற திகில் நிறைந்த கதை. இக்கதையானது ஆசிரியர் அவர்களே சொல்வது போல் அமைந்திருக்கும். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். ஒரு முறை நானும் என் சிநேகிதர்களும் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு போனோம். போகும் வழியில்தான் செஞ்சி கோட்டையும் உள்ளது. அதை பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய நெடுநாள் ஆசை. செஞ்சி கோட்டையின் அரண்மனை, அந்தப்புறங்கள், மண்டபங்கள், மதில்கள், நெற்களஞ்சியங்கள், குதிரை கொட்டாரங்கள் போன்ற அனைத்தையும் வெகு நேரம் சுற்றி பார்த்துவிட்டு கிளம்ப மனமில்லாமல் தான் அங்கிருந்து சென்றோம். மறுநாள் திருவண்ணாமலையில் அண்ணாமலைநாதரையும் ரமண ரிஷிகளையும் தரிசனம் செய்து சாயங்காலம் வெயில் தாழ்ந்த பிறகு சென்னையை நோக்கி கிளம்பினோம். சூரிய அஸ்தமன சமயத்தில் வண்டி செஞ்சியை அடைந்தது. எனக்கு இன்னொரு தடவை செஞ்சியை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் தோன்றியது. ஆனால் என் நண்பர்களுக்கு அதில் விருப்பமில்லை. நீங்கள் வேண்டுமானால் போய் பார்த்துவிட்டு வாரும், நாங்கள் ஊருக்குள் போய் ஒரு கப் காபி கிடைக்குமா என்று பார்க்கிறோம். அரை மணிக்குள் திரும்பி வந்து ஹாரன் அடிக்கிறோம், அதற்குள் பார்த்துவிட்டு வந்துவிட வேண்டும் என்றார்கள். சரி என்று நானும் அந்த நிர்மானுஷ்யமான பிரதேசத்துக்குள் தன்னந்தனியாக சென்றபோது ஒருவித கலக்கமும் பரபரப்பும் உண்டாகியது. சீ, இது என்ன காரணமில்லாத பயம் என்று என்னை நானே தைரியப்படுத்தி கொண்டேன். வெகு சீக்கிரத்தில் சூரியனும் மறைந்தது. மனதில் பய உணர்ச்சி அதிகமானது. நல்ல வேளையாக அன்று பௌர்ணமி ஆனதால் நிலவின் பிரகாசத்தின் உதவியுடன் நான் மேலே சென்றேன். இல்லை என்றால் பாதி வழியிலே திரும்பியிருப்பேன். பாழும் கட்டிடங்களை கடந்து மலையின் மேல் ஏறுவதற்கு அமைந்த படிகளில் கொஞ்ச தூரம் ஏறி சென்று அங்கிருந்து பார்த்தால் அந்த idindha kottai பிரதேசம் முழுவதையும் பார்க்கலாம். அப்படி ஒரு தடவை பார்த்துவிட்டு போக வேண்டும் என்றுதான் இவ்வளவு தூரம் வந்தேன். படிகளில் ஏறத் தொடங்கி இருபது முப்பது படிகளுக்கு மேல் ஒரு திருப்பத்தில் ஒரு இளைஞன் உட்கார்ந்திருப்பதை பார்த்தேன். அந்த நிர்மானுஷ பிரதேசத்தில் அந்த நேரத்தில் அந்த இளைஞனை பார்த்ததும் ஏதோ பாம்பை மிதித்தவன் போல் பயந்து விட்டேன். அந்த வாலிபன் முகத்திலும் என்னை கண்டு ஆச்சரியமும் திகைப்பும் உண்டாகியது. யார் சார் நீங்க? பார்ப்பதற்கு ஏதோ வெளியூரை சேர்ந்தவர் போல தெரியுறீங்க என்றான். நான் அங்கு வந்த காரணத்தை அவனிடம் கூறினேன். உமக்கு இந்த ஊர் தானா என்று கேட்டேன். இல்லை சார், சொந்த ஊர் பெரியகுளம். என் பெயர் குமாரசுவாமி. பக்கத்து ஊர் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக மூணு வருஷமாக பணியாற்றிக்கிட்டு வருகிறேன் என்றான். பேச்சின் இடையில் கல்யாணம் ஆகவில்லையா என்று நான் கேட்டபோது, இது வரைக்கும் இல்லை, ஆனால் பெண் நிச்சயமாகி முன்னூறு வருஷம் ஆகிறது என்றான். இதை கேட்டவுடன் பயத்தில் என் இதயம் அடித்து கொண்டது. இவனுக்கு சித்தப்பிரமை கலங்கிவிட்டதோ, இவனிடம் வந்து அகப்பட்டு கொண்டோமோ என்று எண்ணினேன். நான் நினைத்ததை அறிந்தவன் போல், எனக்கு மூளை சரியில்லை என்று நினைக்கிறீர்களா? அப்படி தோன்றினால் ஒன்றும் தவறில்லை. எனக்கே சில சமயம் இதெல்லாம் சித்தப்பிரமையோ என்று தோன்றும். உங்களுக்கு நேரம் இருந்தால் என்னுடைய முழு கதையும் நான் சொல்கிறேன் என்றான்.
அவன் பைத்தியக்காரன் என்ற எண்ணம் எனக்கு மாறிவிட்டது. துக்க மிகுதியால் பேசுகிறான் என்றும் தோன்றியது. அவன் கதையை கேட்கத் தொடங்கினேன். பக்கத்து கிராமத்தில் நான் ஆசிரியர் வேலைக்கு வந்தபோது இந்த செஞ்சிக்கோட்டைக்கு ஒரு முறை வந்திருந்தேன். இந்த பாழடைந்த பிரதேசம் எப்படியோ என் மனதை பெரிதும் கவர்ந்து விட்டது. அடிக்கடி இங்கே வர வேண்டும் என்ற ஆவலும் எண்ணமும் உண்டாகியது. அந்த மாதிரி ஒரு நாள், ஒரு பௌர்ணமி இரவு, வெகு நேரம் சுற்றி பார்த்துவிட்டு நான் மட்டும் தனியாக உட்கார்ந்திருந்தேன். திடீரென்று எங்கோ சிலம்பின் ஒலி கேட்பது போல் இருந்தது. தூரத்திலிருந்து ஒரு பெண்மணி பாத சிலம்பு சப்திக்க நடந்து வருவது போல் ஒரு பிரம்மை. ஒரு நிமிஷத்தில் என் உடம்பெல்லாம் சொட்ட நனைந்து போகும்படி வியர்த்து விட்டது. விரைந்து அங்கிருந்து சென்று விட்டேன். அன்று ராத்திரி நான் ஒரு கண நேரம் கூட தூங்கவில்லை. காலையில் என்னை பார்த்தவர்கள், என்னப்பா முகம் வெளிரிப்போய் ஏதோ பேய் அடித்தவன் போல் இருக்கிறாய் என்றார்கள். உண்மையில் நேற்று நடந்தது கற்பனையா அல்லது நிஜமா என்ற குழப்பம். இதை தெரிந்து கொள்ள திரும்பவும் அந்த இடத்திற்கு சென்று பார்ப்பது என்று முடிவெடுத்தேன். அப்படி அங்கு சென்று பார்க்கும்போது அந்த மாதிரி அனுபவம் எதுவும் ஏற்படாதபடியால் ஏமாற்றம் அடைந்தேன். ஒருவேளை பௌர்ணமிக்கும் அந்த சிலம்பின் சிலம்பின் ஒலிக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்குமோ என்ற சந்தேகத்தினால் அடுத்த பௌர்ணமி அன்று போனேன். சந்தேகம் உறுதியானது. முன் போலவே சிறிது நேரத்துக்கெல்லாம் அந்த சிலம்பொலி கேட்டது. இம்முறை நான் எழுந்து போகவில்லை. என்னதான் நடக்கிறது என்று பார்க்க தீர்மானித்தேன். இனிய சந்தன வாசனை என்னை சூழ்ந்தது. யாரோ என் பின்னால் நிற்பது போலவும் பூ போன்ற கரங்களால் என் தோள்களை தொட்டது போன்ற ஒரு உணர்வும் ஏற்பட்டது. திடுக்கிட்டு திரும்பி பார்த்தால் அங்கு யாரும் இல்லை. பயத்தில் தள்ளாடி கொண்டே வீடு வந்து சேர்ந்தேன். மறுநாள் காலை நேற்று நடந்த அனுபவம் வெறும் பொய் என்று தோன்றியது. ஏதோ சித்துப்பிரமைதான் நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது என்று நினைத்து பயந்து போனேன். இனிமேல் இந்த கோட்டை பக்கம் வரக்கூடாது என்று உறுதி செய்தேன். ஆனால் அந்த உறுதி வெகு சீக்கிரத்தில் காணாமல் போனது. அன்று பள்ளிக்கூடத்துக்கு போனதும் பிள்ளைகள் சிலர், சார் உங்களிடம் சந்தன வாசனை வருகிறதே, எங்காவது கல்யாணத்துக்கு போனீர்களா என்றார்கள். அப்பொழுதுதான் எனக்கு நடக்கும் இந்த அனுபவம் பிரம்மை அல்ல. ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒரு மாய மோகினி என்னை தேடி வருகிறாள். அவள் யார்? இந்த அனுபவத்தின் மர்மம் என்ன? இதற்கான பதில் அடுத்த பௌர்ணமி அன்று எனக்கு கிடைத்தது. இவ்வாறாக குமாரசுவாமி சொல்ல இதை கேட்டுக்கொண்டிருந்த கல்கி அவர்கள் மேலும் திகைப்பும் திகிலும் அடைந்தார். இதோடு இந்த பகுதி ஒன்று நிறைவடைகிறது. இந்த கதையின் தொடர்ச்சி மற்றும் இறுதி பகுதியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.